அனைவருக்கும் Kolaru Nanbargal சார்பாக என்னடா எதுவுமே பேச மாட்டேங்குது? சொல்லுங்கடா. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பண்ண போறோம்னா, நியூ இயருக்கு என்ன ஸ்பெஷல்? கேக் வெட்டுவாங்க எல்லாரும். அதனால கேக் செய்ய போறோம்.
கேக்கா? அன்னைக்கு பண்ண கேக்கா போதப்பா, நான் வரல.
உட்காரு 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 உட்காரு. சரி உட்காரு.
கேக்கா என்ன வேற என்ன?
உட்காரு, நான் சொல்றேன் உட்காரு. சாரி கோச்சுக்காதீங்க. நாங்க வந்து இந்த வீடியோல வந்து நாங்க வில்லேஜ் ஸ்டைல்ல வந்து சிக்கன் வறுக்க போறோம்.
நாட்டு கோழி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி,
எல்லாரும் வாங்க.
Welcome to Kolar.
வடசட்டி,
பச்சை மிளகாயே, சுத்தமான கணபதி ஆயில்,
தக்காளி,
டேய் சாமிநாதா, தக்காளி
கருவேப்பிலை, கொத்தமல்லி,
முட்டை, கடல்ல இருந்து எடுத்த உப்பு, அருமையான வெங்காயம், மசாலா பொருள்.
குமார்
சொல்லுங்க,
யார் இவரு?
கோழிக்கறி.
இதெல்லாம் வந்து நாங்க கேஸ் அடுப்புல செய்ய போறது கிடையாது. வில்லேஜ் ஸ்டைல்ல வந்து அடுப்புல செய்ய போறோம். விறகடுப்புல. விறகடுப்பு காமிங்க.
கத்தி இல்ல, கத்தி ஒண்ணு நானே இருக்கு. வெங்காயம் வெங்காயம்.
இந்தாரி உனக்கு.
டேய், உன் கத்தி இல்ல. கோடாலி இருந்தா கொண்டு வந்து கொடுங்க குத்துறதுக்கு.
கோடாலி இல்ல, கோடாரி.
கோடாலி.
கோடாலி.
கோடாலி தானே.
ஜெய் தற்குறி.
அருடா.
நியூ இயர் அறுக்கறதுக்கு ஒண்ணு இல்லண்ணா.
பெண சூடு அப்படியே அது எடுக்கிறான்.
A few moments later.
போடு போடு போதும்டா போதும்டா போதும்.
கடுகு போடுங்கடா.
போட்டாச்சுடா டேய். லாஸ்டா இஞ்சி பூண்டு. மறந்துட்டு மாப்ள.
என்ன?
போதும்டா
போதும்டா டேய் லைட்டா. டேய் டேய், அது போட்டா கீழே புடிச்சுக்கிட்டா வடச்சட்டியில.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
டேய் விறகு வைடா உடக்காய். டேய்
ஏய் விறகு இருக்குடா. இப்ப கறி போடணுமா?
ஆமா.
நான்
A few moments later.
கிரேவியா வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாம்டா.
கிரேவி வேணும் ரைஸ்க்கு. கிரேவி வேணும் ரைஸ்க்கு.
நீலாம் 5 ஸ்டார் ஹோட்டலில் பெரிய ஓனராக இருக்க வேண்டியவன்.
என்னடா கை
கை சுட்டு வச்சிருக்கு.
இவ்வளவு நேரம் காதல் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப வந்துட்டான்.
இவ்வளவு நேரம் காதல் பண்ணிட்டு இருந்தேன்.
ஏன்டா 12 மணிக்கு எப்படிடா?
12 மணி வரைக்கும் பேசுறது தானே காதல் பண்ண இருக்கு.
அப்ப நீங்க 9 வருஷம் முன்னாடி
இவ்வளவு நேரம் காதல் பண்ணிட்டு இருந்த, இங்க வந்து கண்ட இடத்துல கை வைக்கிறேன்.
சும்மா யாரோ ஒருத்தவன் நம்ம ஜோப்ல கை விட்டுருக்காரு, என்னாச்சு?
கை சுட்டுருச்சப்பா, இங்க பாரு.
இங்க பாரு.
இவன் கீழ இருந்து மேல வரைக்கும் சரியான சட்டை எங்க அம்மா கொடுத்துருக்கு.
சுட்டுருச்சா? தண்ணி தண்ணி எல்லாம் ஒண்ணா சேர்ந்து சமைக்கிறதுனால கண்ணுல தண்ணி வரல. அது வந்து புகை.
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
புரியல. இது என்ன சொன்னேன்னு யாருமே புரியல. சமைக்கிறனால புகை இல்லையாமா, கண்ணீர் இல்லையாமா?
ஆனந்த கண்ணீர் இதெல்லாம், வேற ஒண்ணும் இல்ல.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
புரியல.
தண்ணி பத்தாம இருக்கலாம்.
அழாம இருக்காத, அப்ப நீ அளவு வச்சிரு சைஸ்ல.
வைக்கிறேன், அவ வைக்கிறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அதுக்குதான் ரெடியா இருக்கிறேன்.
அரிதா பசங்க ரெடியா இருக்கிறா.
கறியை தண்ணியில் கழுவி சாப்பிட்டு போயிட்டே.
ஏழு கண்ணுக்கு தெரியுது. எங்க அப்பா மாலை போட்டிருக்காரு.
இது ஒரு டாஸ்க். எங்க அப்பா மாலை வேற போட்டிருக்கிறாரு, தலைவன் கறி வறுத்துருக்கிறார், பாத்துக்கோங்க.
மொட்டு வாங்கி வச்சுக்கிறேன்.
மொட்டு.
A few moments later.
அமைதியா வேலை பாருங்க, அப்புறம் செஞ்சுக்கலாம்.
A few moments later.
செம்மையா ரசிக்கிறோம், பயங்கரமா ரசிக்கிறோம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.